பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் இதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தில், தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளில் இருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாயத்தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள் என்றார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினதை வாசிக்கிறோம். நியாயத்தீர்ப்பின் நாள் பாவ மனிதர் எல்லாருக்கும் நியமிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலம் முழுவதற்குமான பாவத்தின் தண்டனையை சுமந்து தீர்த்து விட்டபடியால் இரண்டு நியாயாசனங்கள் உள்ளன. முதலாவது ஒன்று, யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்று தேவனுடைய பிள்ளைகளாய் இந்த உலகிலே ஜீவிக்கிறார்களோ அவர்களுக்கானது. அது கிறிஸ்துவின் நியாயாசனம் என்று கூறப்படுகிறது. அங்கே அவரை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள் தங்களின் விசுவாசத்திற்காகவும் விசுவாச செயல்களுக்காகவும் பரிசுகளை பெற்றுக்கொள்வார்கள், மகிமையையும் புகழ்ச்சியையும் பெறுவார்கள். இரண்டாவதான ஒன்று, யாரெல்லாம் பாவ பரிகாரியான இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்து விட்டார்களோ அவர்களுக்கானது. அது கிறிஸ்துவின் வெள்ளை சிங்காசன நியாயாசனம் என்று அழைக்கப்படுகிறது. அதிலே அவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு பாவத்திற்கான தண்டனையான நரக தண்டனையை பெறுவார்கள். அதுவே நியாயத்தீர்ப்பின் நாள் என்று சுட்டி காண்பிக்கப்படுகிறது. அந்த நாளிலே நினிவே ஜனங்களும் தென் தேசத்து ராணியும் மனம் திரும்பாத ஜனங்கள் மேல் குற்றம் சுமத்துவார்கள். நினிவே பட்டணத்தார் யோனா செய்த வரப்போகும் தேவ கோபம் குறித்த பிரசங்கத்தை கேட்டபோது மனம் திரும்பினார்கள். தேவன் அவர்கள் பாவத்தை மன்னித்தார். ஆகவே யோனாவிலும் பெரியவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை விசுவாசியாதவர்கள் மேல் அவர்கள் குற்றம் சாட்டுவார்கள் என்று கூறுகிறார். மனிதர்கள் தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவின் பலிமரணத்தை குறித்து அறிந்தும் ஏன் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லை என்று கேட்பார்கள். தேவ மகிமையை கண்ட தென் தேசத்து ராணியும் அவ்வாறே குற்றம் சுமத்துவார். தேவனுடைய இந்த இரண்டு நியாயாசனங்களில் நீங்கள் எதில் நிற்க விரும்புகிறீர்கள்? பரிசு பெறும் நியாயாசனம் முன்பாக நீங்கள் நிற்க வேண்டும். ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பெற்று தேவ கிருபையை அனுபவிக்க வேண்டும் என்பதே நாங்கள் உங்களுக்காக தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.